Jailer two படப்பிடிப்பு நிறைவு. சூப்பர் ஸ்டார் கொடுத்த தரமான அப்டேட். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ நடிச்சிட்டு வரக்கூடிய ஜெயிலர் டூ படம் பத்தின அப்டேட் ஒன்ன பத்திரிகையாளர்கள் சந்திப்பப்போ சொல்லிருக்காரு. ரஜினிகாந்த் ஹீரோவா நடிக்கக்கூடிய ஜெயிலர் டூ படத்தோட படப்பிடிப்பு இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதா ஜெயிலர் டூ படத்தோட தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வ பதிவு ஒன்ன முன்னாடியே வெளியிட்டிருந்தாங்க. ஜெயிலர் ஒன் படத்துக்கு இசையமைச்சிருந்த அதே அனிருத் தான் ஜெயிலர் டூ படத்துக்கும் இசையமைச்சிருக்காரு. நெல்சன் உட்பட இயக்குனர்கள் அப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே அதே குழுவினராதான் இந்த படத்திலையும் தொடர இருக்காங்க. ரஜினிக்கு மனைவியா நடிச்சிருந்த ரம்யா கிருஷ்ணன், மருமகளா நடிச்சிருந்த மிர்னா மோகன் இவங்களும் அதே கதாபாத்திரங்கள்ல தொடர இருக்காங்க. மோகன்லால், சிவராஜ்குமார் மாதிரியானவங்களும் இந்த படத்துல நடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புது வில்லன்கள் இதுல களமிறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில ஜெயிலர் டூ படப்பிடிப்புல பங்கெடுத்துக்கிறதுக்காக விமானம் மூலமா கோவை போயிருக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்போ ஜெயிலர் டூ படத்தோட அப்டேட்டை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பகிர்ந்திருக்காரு. அதாவது இருபது நாட்கள் படப்பிடிப்புக்காக தான் கோவை வந்திருக்கிறதாவும் படத்தோட வெளியீட்டு தேதி இன்னும் உறுதி செய்யப்படல அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னாடியே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த இந்த படத்தை இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் இயக்கியிருந்தாரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்புல உருவான இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ரஜினி கூட இணைஞ்சு ரம்யா கிருஷ்ணன், வசந்த் ரவி, விநாயகன், சிவராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷ்ராஃப் இவங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்று வசூல்ல சாதனை படைச்சது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திச்ச ரஜினிகாந்த் அப்போ ஜெயிலர் டூ படப்பிடிப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு படம் எப்போ நிறைவு பெறும் அப்படிங்கிற கேள்விக்கும் பதில் கொடுத்திருக்காரு. ஜெயிலர் டூ படப்பிடிப்பு நல்லா போய்கிட்டு இருக்கு, படப்பிடிப்பு நிறைவு பெற டிசம்பர் மாசம் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த். இதுக்கிடையில ஜெயிலர் டூ படப்பிடிப்பை முடிச்சுட்டு நடிகர் ரஜினிகாந்த் மூணு மாசத்துக்கு படங்கள்ல இருந்து பிரேக் எடுக்க போறதாவும் அந்த நேரத்துல தன்னோட சுயசரிதைய எழுத இருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம ரஜினி தன்னோட உடல்நிலையை கருத்துல வச்சு அதுக்கு பின்னாடிதான் எந்த முடிவையும் எடுப்பாரு அப்படின்னும் சொல்லுது திரை வட்டாரங்கள்.